வணக்கம் விவசாயிகள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தற்போது பார்த்தீங்கன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து நெல் விவசாயிக்கு வந்து நவீன நெல் விவசாயம் பற்றி இலவச பயிற்சி வகுப்பு ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து நிறைய விவசாயிகள் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. கலந்துக்கிட்ட விவசாயிகள் எல்லாருக்குமே நெல்லை வந்து ஆரம்பத்தில் வந்து கடைசி வரைக்கும் எப்படி பண்ணணும், என்ன உரங்கள் போடணும், மருந்துகள் என்ன அடிக்கணும், பூச்சி நோய்களோட பாதிப்புகள் எப்படி வரும், நீர் மேலாண்மை எப்படி பண்ணணும், உரம் மேலாண்மை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற பற்றி A to Z வந்து எல்லாமே பார்த்துருந்தோம். அதில் கலந்துக்கிற முடியாத விவசாயிகள் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, அடுத்து எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதில் வந்து நாங்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த விவசாயிகளுக்காக தான் அடுத்து வந்து அந்த இலவச பயிற்சி வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு, காலையில் மாலை 6 மணி. ஏன்னா வந்து ஏன் மாலை 6 மணி அப்படிங்கிறது வந்து நீங்கள் அந்த பயிற்சி வகுப்பில் ஜாயின் பண்ணீங்கன்னா அப்போதைக்கு சொல்கிறேன். எதுக்காண்டி வந்து காலையில் வைக்காமல் மாலையில் வைக்கிறோம் அப்படிங்கிறது. கண்டிப்பாக வந்து இதில் எல்லா விவசாயிகளுமே கலந்துக்கோங்க. ஏன்னா வந்து இதில் கலந்துக்கிற விவசாயிகள் வந்து நெல்லை பற்றி வந்து A to Z எல்லாமே தெரிஞ்சுக்கிற முடியும். ஏன்னா நெல்லை பற்றி வந்து நிறைய டவுட்டுகள் வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து நிறைய விவசாயிகள் இருக்கும். ஆனால் அதை வந்து ஒரு நாள் ஒரு இதில் வந்து சொல்லி முடிச்சிட முடியாது. யூடியூப்லேயே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீடியோ போட்டால் கூட உங்களால் வந்து ஃபுல்லாக வந்து கற்றுக்கிறவே முடியாது. ஆனால் அதை வந்து கற்றுக்கிறணும், அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த இலவச பயிற்சி வகுப்பை வந்து கண்டிப்பாக வந்து கலந்துக்கங்க. கலந்துக்கணும்னு விருப்பம் இருக்கிற விவசாயிகள் வந்து டிஸ்பிளேல தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் பேரை மட்டும் டைப் பண்ணுங்கள். அல்லது வந்து ஹாய் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்ல போய் உங்களோட ஊர், பேர், நீங்கள் என்ன பயிர் பண்ணுறீங்க, உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இது கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் இது வந்து அங்கே ரெஜிஸ்டர் ஆகிடும். ஏன்னா வந்து அதிகமான விவசாயிகள் வந்து இதில் கலந்துக்கிற முடியாது. இதில் வந்து கம்மியான விவசாயிகள் தான் கலந்துக்கிற முடியும். சப்போஸ் வந்து அதில் நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முன்கூட்டியே வந்து பதிவு பண்ணி வச்சுருங்க. பதிவு பண்ணுறவங்க மட்டும்தான் லிங்க் வந்து எல்லாருக்குமே வந்து லிங்க் கொடுக்க முடியல. அதே மாதிரி எல்லாருமே வந்து இதில் கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கும். ஆனால் அந்த பதிவு பண்ணாமல் இருக்கிறதுனால சப்போஸ் வந்து உங்களுக்கு அந்த லிங்க் டைமிங் எதுவுமே வந்து முடியாது. நீங்கள் இந்த இப்போ பதிவு பண்ணுறது எதுக்கு, பதிவு பண்ண எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் மறந்துட்டீங்கனாலும் உங்களுக்கு கால் பண்ணி இல்லை மெசேஜில் ஏதாவது ஒரு இதில் வந்து இன்டிமேட் பண்ணிடுவாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மீட்டிங் நடக்கும் போது மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அலர்ட் பண்ணுறதுக்காண்டி தான் வந்து இந்த அப்டேட்டே பண்ண சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயோடேட்டா வந்து அதை கொடுத்தீங்கன்னாவே அந்த மீட்டிங்கில் வந்து நீங்கள் மிஸ் ஆகாமல் கலந்துக்கிறது. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற என்னன்னு பார்த்தீங்கன்னா உரங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம்.
வந்து நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவோம்.
ஏன் உரங்கள் பற்றி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே உரங்கள் பற்றி நிறைய வீடியோ போடுறோம். ஆனால் நம்ம இதில் நிறைய விவசாயிகள் வந்து இந்த டைம் வந்து இலவச பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டவங்க நிறைய பேர் கேட்டது என்ன, உரங்கள் பற்றி தான் கேட்டாங்க. உரங்கள், இந்த உரங்கள் போடலாமா, இந்த உரங்கள் போடக்கூடாதா, என் வயலில் இந்த உரங்கள் எடுக்குமா, என் மாவட்டத்துக்கு இந்த உரங்கள் எடுக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறையா கேட்டிருந்தாங்க. அதுக்காண்டி தான் உரங்கள் பற்றி பார்க்க போகிறோம். அந்த உரங்கள்னா என்ன, எந்தெந்த உரங்கள் வந்து எப்படி போடுறது, என் மண்ணுக்கு எடுக்குமா எடுக்காதா அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
உரங்கள் அப்படின்னாவே விவசாயிகளுக்கு குழப்பங்கள் தான். எந்த உரங்கள் போடுறது, என்ன உரங்கள் போட்டால் நமக்கு விளைச்சல் அதிகமாகும், மகசூல் அதிகரிக்கிறதுக்கு என்ன உரங்கள் போடுறது, செலவு கம்மியாக இருக்கிற மாதிரி இல்லை செலவு அதிகமாக இருக்கிற விலை அதிகமாக இருக்கிற மாதிரி உரங்கள் போட்டால் தான் நமக்கு மகசூல் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒவ்வொரு மாதிரி சந்தேகங்கள் இருக்கும். அது மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய விதமாக கேட்டாங்க. நம்ம அந்த இலவச பயிற்சியில கூட ஒரு விவசாயி வந்து கேள்வி கேட்டாங்க. என் மாவட்டத்தில் வந்து மண் வந்து கொஞ்சம் கலர் மண் மாதிரி இருக்கும், கொஞ்சம் சரி களிமண் மாதிரி இருக்கும், இந்த மண்ணுக்கு வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எடுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் இது ஏன் அந்த கேள்வி கேட்டாங்க, இந்த கேள்விக்கான பதிலுக்காண்டியே ஏன் நான் அந்த வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு விவசாயிகளுக்குமே தெரியும் என்பிகே அப்படின்னா தெரியும், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். இது வந்து முதல் நிலை பேரூட்டச்சத்து. அடுத்து வந்து இரண்டாம் நிலை பேரூட்டச்சத்து வந்து கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், நம்ம சிஎம்எஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் மைக்ரோ நியூட்ரியன் நுண்ணூட்டச்சத்துக்கள் தான் zinc, boron, iron, copper, manganese, இதுகள்லாம் வந்து பயிருக்கு தேவையான மொத்தமான சத்துக்கள். இந்த சத்துக்களை வச்சு தான் நம்ம வந்து பயிர் வந்து விளைவிக்கிறோம். நம்ம சொல்கிற வீடியோக்களில் நீங்கள் பார்க்குறது எல்லாத்துலேயுமே இந்த சத்துக்கள் எல்லாமே உங்கள் பயிருக்கு வந்து போட வச்சுருக்கோம். முதல்ல வந்து urea பாஸ்பரஸ் போட வச்சுருப்போம். அதுக்கப்புறம் வந்து urea பாஸ்பரஸ் ப்ளஸ் வந்து கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் போட வச்சுருப்போம். அதுக்கு இடையில வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து அடியில் போடலைனாலும் மேலே இலைவழியாக கொடுக்க வச்சுருப்போம். ரெண்டாவது மருந்து அல்லது மூணாவது மருந்தில் வந்து மைக்ரோ ஃபுட்டு, மைக்ரோ நியூட்ரியன்ட் ஏதாவது கொடுக்க வச்சுருப்போம். அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து பொட்டாஸ் போட வச்சுருப்போம். இது எல்லா சத்துமே வந்து உங்கள் பயிருக்கு கிடைக்கிற மாதிரி தான் வந்து நம்ம உரங்களே சொல்லியிருக்கோம். ஒரே உரங்களே போடுங்க, ஒரே உரங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டோம். நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுற விவசாயிகள் எல்லாருக்குமே இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். முதல்ல வந்து உரங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும். உரங்கள் வந்து தனித்தனியான உரங்கள் இருக்கும். தனித்தனியான உரங்கள் வந்து urea வில் வந்து 46% வந்து நைட்ரஜன் இருக்குது. அந்த 46%ங்கிறத சத்து, சரிங்களா? அடுத்தது வந்து single super phosphate. Single super பாஸ்பேட்டில் வந்து 16% வந்து பாஸ்பரஸ் இருக்குது. அந்த 16% தான் பாஸ்பரஸ் இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து பொட்டாஸ். பொட்டாஸ் வந்து 60% வந்து பொட்டாஸ். அந்த 60% பொட்டாஸ் தான் வந்து சத்து. இது எல்லாமே சத்துக்கள். அந்த பர்சன்டேஜில் உள்ளது ஃபுல்லாக அதுக்குள்ளே உள்ள சத்துக்கள். இந்த சத்துக்களை தான் பயிர் எடுக்க போகும். இதே வந்து 20க்கு 20 0 13 அந்த மாதிரி உரங்கள் வரும். அதில் வந்து 20% வந்து பாஸ்பரஸ் இருக்கும், 20% வந்து urea இருக்கும், பொட்டாஸ் வந்து 0வாக இருக்கும், 13% வந்து சல்ஃபர் வரும். இது வந்து கலப்புரம் அப்படின்னு சொல்லுவாங்க, காம்ப்ளெக்ஸ் உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 உரம், 2 3 உரம், 4 உரம் அந்த மாதிரி சேர்ந்த மாதிரி வரும். அதுக்கு அடுத்து வந்து DAP, tie ammonium phosphate. இதில் வந்து 18% நைட்ரஜனும் 46% பாஸ்பரஸும் இருக்கும். இருக்கிறது பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிற உரங்கள் என்னன்னா அது வந்து dap தான் சொல்லுவோம். அதுக்கடுத்து வந்து 17 17 17, 16 16 16, 15 15 15 இந்த மாதிரி உரங்கள்லாம் வரும். இதில் வந்து இந்த 15 15னா 15% நைட்ரஜன், 15% பாஸ்பரஸ், பொட்டாஸ் 15%, இந்த மாதிரி வந்து இதில் பொட்டாஸ் சேர்ந்து வரும். இந்த மாதிரி உரங்கள் தான் இருக்குது. இந்த உரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த உரங்கள் என் மண்ணுக்கு போட்டால் எடுக்கும், எந்த உரங்கள் என் மண்ணுக்கு போட்டால் எடுக்காது அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் வந்து விவசாயிகளுக்கு இருக்கும். இதில் வந்து நீங்கள் எந்த உரங்கள் போட்டாலுமே அந்த உரங்களை இருக்காது, அதில் இருக்க சத்துக்களை மட்டும்தான் இருக்கும். அதில் எவ்வளோ பர்சன்டேஜில் சத்துக்கள் இருக்கோ அதுக்கு தேவையான அளவு பயிருக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுக்கும். நம்ம உரங்களை வந்து நீங்கள் நிறைய டைம் கேள்விப்பட்டிருப்பீங்க, உரங்களை பிரித்து கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் எங்கே கேட்டாலுமே, டிபார்ட்மெண்ட்டில் கேட்டாலும் எங்கே கேட்டாலும் உரங்களை பிரித்து கொடுங்க, பயிருக்கு எடுக்க எடுக்க வந்து உரங்களை பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே இதுவாக வந்து கொட்டாமல் உரங்களை பிரித்து கொடுத்தீங்கன்னா பயிர் எடுத்து வளர்றது, அதுக்கு தேவைப்படும் போது எடுக்கிறது, இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் நீங்களே ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் சாப்பிட சாப்பிட சாப்பாடு வச்சா நீங்கள் வந்து சாப்பிட்லாம், நல்லா உங்களுக்கு விருப்பப்பட்டு சாப்பிடலாம். அதே வந்து ஒரே முட்டை வந்து தட்டு நிறையா சாப்பாடு போட்டு சாப்பிட அப்படின்னு சொன்னால் சில பேர் வந்து மூஞ்சியில் அடிச்சிடும் அப்படின்னு சொன்னோம். அந்த மாதிரி வந்து இவ்வளோ சாப்பாடை சாப்பிட முடியுமா, நமக்கு இவ்வளோ தேவையில்லையே அப்படிங்கிற மாதிரி நிறைய தோணும். அந்த மாதிரி தான் பயிரும், அதுவும் ஒரு உயிர் தான். அதுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறது வந்து பிரித்து நம்ம கொடுக்குறத பொறுத்து தான் வந்து அந்த பயிர் வந்து வளர்ச்சி வர்றது, வேர் வளர்ச்சி வர்றது, பயிர் பனைக்கிறது, இது எல்லா ப்ராசஸுமே நம்ம கொடுக்குற உரங்கள்ல தான் நடக்கும், கொடுக்குற அளவுல தான் நடக்கும். இது ஏன் நான் இவ்வளோ வந்து சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விவசாயி கேட்டாங்க, என் மண்ணில் வந்து இந்த பாஸ்பரஸ் எடுக்குமா, அதாவது வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எடுக்குமா அப்படின்னு கேட்டாங்க. எல்லா மண்ணுலையுமே வந்து எல்லா உரமுமே எடுக்கும். இந்த மண்ணுக்கு வந்து இந்த உரங்கள் எடுக்கும் எடுக்கான்னு சொல்லுவேன். ஒவ்வொரு உரங்களுமே அந்த கரையிற ப்ராசஸ் வந்து முன்ன பின்ன லேட் ஆகும் தவிர எல்லா உரங்களுமே எல்லா மண்ணுலையுமே எடுக்கும். மண்ணுக்கும் உரங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. பயிருக்கு அந்த சத்து மட்டும் கரெக்டாக இருந்துச்சு, நல்ல உரம், நல்ல அந்த கம்பெனியான உரங்கள் அப்படின்னா அந்த சத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை பயிர் எடுத்துச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பயிர் வர ஆரம்பிச்சிடும். இதுக்கும் நீங்கள் கொடுக்குற அந்த இந்த உரங்கள் தான் போடுவோம், இந்த உரங்கள் தான் எடுக்கும் அப்படிங்கிறதுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. கொடுக்குற உரங்கள் நல்ல கம்பெனியான உரங்கள், நல்ல கரையக்கூடிய உரங்களாக இருந்துச்சுன்னா மட்டுமே போதும். நீங்கள் கொடுக்குற உரங்களை பயிர் அசால்ட்டாக எடுத்துக்கிட்டு டக்கு டக்குன்னு வர ஆரம்பிச்சிடும். இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், தேவையில்லாமல் நீங்கள் செலவுகள் பண்ண மாட்டேங்குது. நிறையா விவசாயிகளுக்கு வந்து இது தெரியாம தான் வந்து அடுத்தடுத்து உரங்களை வாங்கி போட்டுக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு டைம் உரம் போட்டோன்னே ஐயோ பயிர் எடுக்கலை, என்னாச்சோ ஏதாச்சோ, நம்ம போட்ட உரங்கள் எடுக்கலை, மறுபடியும் சொல்லி உரம் வாங்கி வந்து போடுறது. ஏன் எடுக்கலை அப்படின்னா பயிரோட வேர் எப்படி இருக்குன்னு பயிரோட வேரை பிடிங்கி பார்க்கணும். வேர் வந்து நல்லா வெள்ளை வேர் இருக்கு கிளம்புது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த உரத்தை எடுக்கும், நல்ல உரங்களாக கொடுத்துருந்தீங்க. அதே வந்து நீங்கள் கொடுத்த உரங்களை எடுக்கலை, பயிரும் கிளம்பலை அப்படின்னா பயிரோட மஞ்சள் வேர் அதிகமாக இருக்கும். அதோட வேர் வளர்ச்சியை தூண்டுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த ஸ்டெப்பை அதை பார்க்கணும். டக்கு டக்கு டக்குன்னு வந்து சும்மா செலவு பண்ணிகிட்டே இருந்து இப்போ வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் செலவு அதிகமாக. urea வில் வந்து 46% வந்து நைட்ரஜன் இருக்குது. அடுத்தது வந்து பாஸ்பரஸ், சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட். அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் வந்து 16% இருக்குது.
சல்ஃபர் வந்து 12% இருக்குது. கால்சியம் வந்து 21% இருக்குது. மூணு உரமும் அதில் சேர்ந்துருக்கும். பாஸ்பரஸ் தான் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து சல்ஃபரும் கால்சியமும் அதில் ஆட் ஆகிருக்கும். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் நம்ம சொல்கிற சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் போடுறது. அடுத்தது வந்து பொட்டாஸ். பொட்டாஸில் வந்து 60% வந்து பொட்டாஸ் சத்து மட்டும்தான் இருக்கும். இதுதான் வந்து தனித்தனியான உரங்கள். இதில் இருக்க சத்துக்கள் இதுதான். இதை தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து 20க்கு 20. 20க்கு 20ல என்ன சத்துக்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா 20% நைட்ரஜன் இருக்கும், 20% பாஸ்பரஸ் இருக்கும், பொட்டாஸ் 0, சல்ஃபர் வந்து 13%. அடுத்தது வந்து dap. டிஏபியில் வந்து டை அமோனியம் பாஸ்பேட். அதில் வந்து நைட்ரஜன் வந்து 18%, பாஸ்பரஸ் வந்து 46% இருக்கும். சில பேர் கேட்கலாம், சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டில் வந்து பாஸ்பரஸ் கம்மியாக தானே இருக்குது, dap அல்லது வந்து 20க்கு 20 0 13ல வந்து பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கே, இதை விட அது அதிகம் தானே அப்படின்னு கேட்கலாம். பாஸ்பரஸ் வந்து அதிகமாக தான் இருக்குது இந்த உரங்களில். ஆனால் வந்து நம்ம அதிகமாக கொண்டு போய் மண்ணில் கொட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம 2-3 டைம் வந்து திரும்ப எப்படியா இருந்தாலும் உரம் போடுவோம். முதல் உரம் போடுவோம், அதுக்கப்புறம் இரண்டாம் உரம் போடுவோம். சில பேர் மூன்றாம் உரம் போட்டு அதுக்கப்புறம் கூட பூக்கு உரம் போடுறாங்க. 2 உரம் போட்டாலே போதும். அந்த 2 உரத்துலையுமே நீங்கள் வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கொடுக்கும்போதே போதும். நீங்கள் அதிகமாக கொடுத்தாலுமே நம்ம சொன்ன மாதிரி தேவைக்கு மட்டும்தான் பயிர் எடுக்கும். இந்த தேவைக்கு போக மிச்சம் மண்ணில் கிடக்கிறது வந்து அடுத்தடுத்த பயிர்களில் வந்து உங்களுக்கு பாசம் பிடிக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். பாஸ்பரஸ் வந்து அதிகமாக மண்ணில் வந்து ஸ்டோர் ஆகக்கூடாது. அதுக்காண்டி தான் வந்து நம்ம நிறைய இடங்கள்ல வந்து வேம் போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த வேம் போடுற காரணமே மண்ணில் இருக்க பாஸ்பரஸ் வந்து சீக்கிரமாக செறிவடைய வச்சு பயிருக்கு எடுத்து அதிகமாக பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி தான் அது போட சொல்கிறது. அடுத்தது வந்து 17 17 17. இந்த 17 17ல 17% நைட்ரஜன் இருக்கும், 17% பாஸ்பரஸ் இருக்கும், 17% பொட்டாஸ் இருக்கும். இந்த உரங்களும் வந்து பயிருக்கு தேவையான சத்துக்களை கொடுக்குறது. ஆனால் இதோட விலைகளும் அதிகம். இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் இந்த urea phosphate, urea single super phosphate plus வந்து பொட்டாஷ் இதுகளை கலந்து கொடுத்துட்டு போயிடலாம். இதுகளில் பர்சன்டேஜ்னு பார்க்கும்போது வந்து நம்ம தனித்தனியாக வாங்கி போடுறதுல பர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இல்லை பாஸ்பரஸோட சத்துக்கள் அதிகமாக தேவையா கம்மியாக தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாஸ்பரஸ் வந்து தேவைதான், அதிகமாக கொடுக்கணுங்கிறதுல. ஏன்னா 2 டைம் 3 டைம் உரம் போடும்போது அந்த டைமே கொடுத்துக்கிடலாம். நம்ம வந்து அதிகமாக கொடுத்து 2 dap ஃபேக்டம்பாஸ் கொடுத்தா மட்டும்தான் அந்த சத்துக்கள் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்றதுல. அடுத்தது வந்து என் வயலில் வந்து ஃபேக்டம்பாஸ் போட்டால் தான் எடுக்குது, ஸ்பிக்கு காம்ப்ளெக்ஸ் போட்டால் எடுக்கலை அப்படிங்கிறாங்க. ஃபேக்டம்பாஸ் போட்டால் சீக்கிரமாக பச்சை கட்டுது, ஸ்பிக்கு போட்டால் அவ்வளோ சீக்கிரமாக பச்சை கட்டுது அப்படின்னா ஒவ்வொரு உரத்துக்குமே வந்து அந்த கரையிற தன்மைகள் வந்து மாறும். மொபிலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரையிற தன்மைகள் வந்து ஒவ்வொன்றும் சீக்கிரமாக கரையும், ஒவ்வொன்றும் லேட்டாக கரையும், அவ்வளோதான் வித்தியாசம் வரும் தவிர. ஆனால் எல்லா உரமுமே கரைஞ்சி பயிர் எடுக்கிற கண்டிஷன். ஸ்பிக்கும் வந்து மட்டமான கம்பெனியில், ஃபேக்டும் மட்டமான கம்பெனியில் அதுகளோட உரங்கள் வந்து கரைகிறதோட அந்த வேகங்கள் வந்து முன்ன பின்ன மாறும் தவிர நீங்கள் சீக்கிரமாக கரைஞ்சி சீக்கிரமாக எடுக்கிற வந்து சீக்கிரமாக அந்த பசுமை விட்டுரும். ஆனால் கொஞ்சம் மெதுவாக கரையிற வந்து ஸ்பிக்கெல்லாம் கொஞ்சம் மெதுவாக, ஸ்பிக்கு இஃப்கோ இதெல்லாம் கொஞ்சம் மெதுவாக தான் கரையும். ஆனால் அதோட பசுமை வந்து ரொம்ப நாளைக்கு விடாது, கருப்பு அப்படியே இருக்கும். அதே மாதிரி தான் டிஏபிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்பிக்கு dap போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. அதில் வந்து அந்த பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் ஆரம்பத்தில் போடும்போது நல்லாயிருக்கும். தொடர்ந்து அதே தொடர்ந்து போடும்போது பார்த்தீங்கன்னா பாசங்கள் அதிகமாக பிடிச்சி பயிர் ஃபுல்லாக அப்படியே மூட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால வந்து மேக்ஸிமம் வந்து urea சூப்பர் இந்த காம்பினேஷனே போடுங்க. இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு விலையிலையும் கம்பேர் பண்ணும்போது வந்து ரொம்ப கம்மியான விலையில இருக்கும். ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழை விவசாயிகளின் உரம் அப்படின்னா அதை வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா low cast fertilizer phosphorus தான் ரொம்ப முக்கியமானது பயிரோட வேர் வளர்ச்சிக்கு. அதில் லோ காஸ்ட் fertilizer அப்படின்னு சொன்னால் அதுலேயே வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் தான் சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் வந்ததே அதுதான். அதுக்கப்புறம் தான் நிறையா கலப்படங்கள் கலந்து கலந்து வந்து fact 20-20 0-13 dap இந்த மாதிரி வந்து நிறையா உரங்கள் வந்துச்சு. ஆனால் ஆரம்பத்தில் இருந்தது அந்த உரங்கள் தான். அந்த உரங்களை போடுறதுனால உங்களுக்கு வந்து இந்த மண்ணுக்கு எடுக்கும் எடுக்காது, இந்த பயிர் எடுக்கும் எடுக்காது அப்படிங்கிறலாம் இல்லை. எல்லா பயிருக்குமே தேவை சத்துக்கள் தான், உரங்கள் இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பயன்படுத்துங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க பண்ணுங்க.